ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சேனக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு கடலைப்பருப்பு, பச்சரிசி, அப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், சோம்புத்தூள், உப்புத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இதுக்கு தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இதை தோல் சீவி ஸ்லைஸாக கட் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு செய்முறை விளக்கம் காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கிழங்க முழுசாக காட்டினேன். இப்போ ஸ்லைஸாக வெட்டியிருக்கேன். என்ன ஸ்லைஸாக அப்படி வெட்டி இதை உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அவிக்கணும். இந்த கடலைப்பருப்பையும் இந்த அரிசியும் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சா நல்லாயிருக்கும். அப்படியேவும் அரைக்கலாம். மிக்சிக்கு வேலை கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் ஊற வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அவிய போட்டிருக்கேன். அப்புறம் ஃபைனலாக எல்லாம் போட்டு காட்டுறேன். இந்த வெங்காயமும் பூண்டு, பச்சரிசி, கடலைப்பருப்பு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த தூள்லாம் போட்டு விரவி காமிக்கிறேன் பொரிக்கும் போது. நான் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு போடுறேன். இப்போ அந்த அப்புறம் வீடியோவில் காமிச்ச பொடிங்கெல்லாம் எல்லாம் இப்படி இப்படி தான் பண்ணணும். ஏன்னா இது வேக வச்சிருக்க கிழங்கு. நீங்கள் சும்மா அப்படி இப்படி தடவுனீங்கன்னு வச்சுக்கோங்க, உதிர்ந்துடும். தவாவில் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் நல்லா இருபது நிமிஷம் இந்த கிழங்கை ஊற வச்சுருக்கேன். இப்போ பொரித்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம டெய்லி மீன் கறி அப்படி சாப்பிட்றோம்ல, ஒரு நாளைக்கு வித்தியாசமாக சாம்பார் வச்சு இந்த கிழங்கு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், லெமன் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கட்டலாம். பிள்ளைங்க சேனக்கிழங்கு சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பொரித்து காட்டுறேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ்.
பாருங்கள், ஒன் செகண்டில் வெந்துடுச்சு. அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதுதான். மாஷா அல்லாஹ், சூப்பராக இருக்குது. இன்னைக்கு தங்கக்கா டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னுட்டு.
சூப்பராக இருக்குது, அக்கா பண்ணியிருக்காங்க. இதே போல் நீங்களும் நல்லா பண்ணுங்கள் சேனக்கிழங்கு பொரியல்.